கார்த்திகை ஒன்றாம் தேதி ரொம்ப விசேஷமாக சனிக்கிழமையில பிறந்திருக்குது. இந்த கார்த்திகை ஒன்று வந்து பார்த்திங்கன்னா ஐயப்ப சுவாமிகளுக்கு விசேஷம். ஐயப்ப மாலை போடுறவா, ஐயப்ப தரிசனத்துக்கான பூஜைகளை உண்டாக்கக்கூடிய ஒரு அற்புதமான நாள் இன்னைக்கு. அதை தவிர்த்து என்ன விசேஷம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த கார்த்திகை மாதத்தில் சோளிங்கரில் இருக்கக்கூடிய நரசிம்மர், அகோபில நரசிம்மர், எல்லா இடத்துலையும் இருக்கக்கூடிய லக்ஷ்மி நரசிம்மர், அந்த நரசிம்மருக்கு ரொம்ப விசேஷம் இந்த கார்த்திகை மாதம். அதாவது கார்த்திகை மாதத்தில் சோளிங்கரில் போய் நம்ம தரிசனம் பண்ணோம் அப்படின்னா ரொம்ப விசேஷ பலன் கிடைக்கிறது. அதனால் கார்த்திகை மாதம் ஞாயிற்றுக்கிழமையில் அந்த சோளிங்க பெருமானுடைய தரிசனம் நம்ம பாவங்களை போக்கும், நம்மளுடைய கஷ்டங்களை தீர்க்கும். அதனால தான் அந்த சோளிங்கரில் இருக்கக்கூடிய நரசிம்மரை கார்த்திகை மாதத்தில் நிறைய மக்கள் போய் அவரை தரிசனம் பண்ணுவாங்க. என்ன விசேஷம்னு கேட்டிங்கன்னா, சப்த ரிஷிகள் வந்து அந்த கோயிலில் இன்றைக்கும் வந்து பெருமாளுக்கு ஆராதனை பண்ணுறாங்களாம். ராத்திரி கோயிலை ச வெட்டெல்லாம் இது பண்ணி ஜலம் வச்சுட்டு வந்துட்டாக்கா சப்த ரிஷிகள் வந்து பெருமாளுக்கு இரவு நேரத்தில் ஆராதனை பண்ணுறதா சாஸ்திரம். இன்றைக்கும் அது நடக்கிறது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இவரை சேவிச்சா என்ன பலன் கிடைக்கிறது அப்படின்றத இந்த காணொலியில் ஒரு எளிய பரிகாரம், ஆனால் பெரிய விஷயத்தை போக்கக்கூடிய பரிகாரம், அதை தான் இந்த காணொலியில் பார்க்க போகிறோம். அதாவது இந்த கார்த்திகை மாதத்தில் நரசிம்மரை வேண்டினோம் அப்படின்னா ஏக நட்சத்திரம், ஏக நட்சத்திரம் ஒரே நட்சத்திரத்தில் ஏதோ ஒரு காரணத்துக்காக கல்யாணம் பண்ணிட்டு இருப்பாங்க. அதாவது காதல் செய்து திருமணம் பண்ணிட்டு இருக்கலாம். அலுவலகத்தில் வேலை செய்யும் போது காதல் ஏற்பட்டிருக்கலாம். இல்லை அத்தை பொண்ணு மாமா பையன் அப்படின்றதுனால ஜாதகம் பார்க்காம அவளுக்கு ஒரே நட்சத்திரமாக இருக்கும். எடுத்துக்காட்டுக்கு ரெண்டு பேருமே கணவன் திருவோண நட்சத்திரம், மனைவியும் திருவோண நட்சத்திரமாக இருக்கலாம். இல்லை கணவன் அவிட்ட நட்சத்திரம், மனைவியும் அவிட்ட நட்சத்திரமாக இருக்கலாம். இப்படி ஏக நட்சத்திரம் என்று சொல்லக்கூடிய அந்த ஒரே நட்சத்திரத்தில் கல்யாணம் பண்ணிட்டா அப்படின்னா அவளுக்கு கல்யாணம் பண்ணிக்கும் போது சந்தோஷமாக தான் இருக்கும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பின்னாடி கொஞ்சம் ரெண்டு பேருக்குள்ள ஒரு மனக்கசப்பு ஏற்பட்டு, அதாவது புரிதல் இல்லாமல் ரெண்டு பேரும் புரிதல் மன மனசு மன புரிதல் இல்லாமல் அடிக்கடி சண்டை போட்டுப்பாங்க. அது பன்னெண்டு வா நீங்களே யோசனை பண்ணி பாருங்க, அவளுக்குள்ள ஒரு ஒத்துமைன்றது கொஞ்சம் கம்மியாக தான் இருக்கும். ஏன்னா ரெண்டு பேருக்குள்ள சண்டை வந்துட்டே இருக்கும். அவளுக்கு பிறக்கக்கூடிய குழந்தைகள், அந்த குழந்தைகள் வந்து நல்லா பிரைட்டாக இருப்பாங்க. ஆனால் வந்து போக போக வளர வளர அவள் வந்து அம்மா அப்பா சொல் பேச்சை கேட்காதவளாக இருப்பாங்க குழந்தைகள் வளர வளர. அதே மாதிரி பிடிவாத குணம், அடமெண்ட்டுன்னு சொல்கிறோம் இல்லையா, அந்த பிடிவாத குணம் அந்த குழந்தைங்கிட்ட நிறைய இருக்கும்.
அந்த மாதிரி இருக்கவோ அதுக்கு தான் இந்த கார்த்திகை மாதத்தில் ஒரு எளிய வழி, எளிய பரிகாரம் சொல்ல போகிறேன். அந்த மாதிரி தெரிஞ்சோ தெரியாமலோ காதல் பண்ணி பண்ணிட்டோம் அப்படின்றவா, இல்லை வேறு வகையில் ஏதோ ஒரு இது தெரியாமல் நாங்கள் பண்ணிட்டோம், அப்பா அம்மா பேரண்ட்ஸ் அரேஞ்ச்மெண்ட் இல்லாமல் லவ் மேரேஜ்னு சொல்கிறோம் இல்லையா, அந்த லவ் மேரேஜ் பண்ணிட்டோம் அப்படின்றவாளுக்கு தான் இந்த பதிவு. கார்த்திகை மாதத்தில் மாலை நேரங்களில் இந்த நரசிம்மர் படத்தை வச்சு வழிபட்டு, இல்லைன்னா ஒன்று வாங்கிட்டு இருக்கோம், நரசிம்மர் படம் வீட்டில் இருக்கலாமா, அவர் உக்கிரகமாச்சே, யாரும் வச்சுக்கூடாதுன்னு சொல்கிறாங்களே அப்படின்னு சொல்லி நிறைய பேர் கேள்வி கேட்குறாங்க. கண்டிப்பாக வச்சுக்கலாம். எந்த தெய்வமும் நம்மளுக்கு ஒன்றும் பண்ணாது. அதாவது நம்ம உக்கிரக தெய்வங்களை வச்சுட்டா வீட்டில் வந்து சண்டை வருமே அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அது கிடையாது, அது உண்மை கிடையாது. எல்லா தெய்வங்களையும் மனுஷனுக்கு வந்து நல்லது தான் பண்ணும். அதனால் பயப்படாமல் வச்சுக்கலாம். அந்த நரசிம்மரை படத்தை வச்சுட்டு அவர் டெய்லி உங்களுக்கு ஆஃபீஸ் போகிறவளாக இருந்தால் கார்த்தால நேரம் இருந்தால் கார்த்தால ஒரு படத்தை தொடச்சி பொட்டு வச்சுட்டு, முடிஞ்சது உங்களால் ஒரு புஷ்பமோ இல்லை ஒரு துளசியோ அவர் படத்துக்கு சாத்திட்டு, இல்லை சாயங்காலம் சாயங்காலம் தான் எனக்கு நேரம் இருக்குன்றவா சாயங்காலம் அவர் படத்தை தொடச்சிட்டு பொட்டு வச்சுட்டு ஆஃபீஸ் போயிட்டு வந்தால் கூட பரவாயில்ல, சாயங்காலம் கை கால் அலம்பிட்டு அந்த படத்தை தொடச்சி பொட்டு வச்சுட்டு ஒரு துளசியோ புஷ்பமோ சாத்திட்டு டெய்லி இந்த முப்பது நாளும் ரெண்டு நெய் தீபத்தை ஏற்றினுவாங்க. ரெண்டு நெய் தீபம் கார்த்தாலேயோ உங்களுக்கு எப்போ வசதியோ, அது கார்த்தாலையாக இருக்கலாம் இல்லை சாயங்காலமாக இருக்கலாம், உங்களுக்கு எந்த நேரத்தில் வசதி இருக்குதோ அந்த நேரத்தில் இந்த ரெண்டு நெய் தீபத்தை ஏற்றி அவர் மனசார பிரார்த்தனை பண்ணிங்க. எங்களுக்குள்ளே ஏற்படக்கூடிய, கணவன் மனைவிக்குள்ளே ஏற்படக்கூடிய இந்த மனக்கசப்பு நீங்கணும் அப்படின்னு சொல்லி அந்த நரசிம்மரை பிரார்த்தனை பண்ணிங்க. நரசிம்மர் வந்து பக்தனுக்காக, அதாவது ராமர் வந்து இப்படி இவருக்கெல்லாம் பிறக்கணும், தசரதனுக்கு பிறக்கணும், பிள்ளையா பிறந்து இவரை அழிக்கணும்னு சொல்லி பிளான் பண்ணி வந்தாராம். இவர் வந்து பக்தன் கேட்டுட்டானே அப்படின்றதுக்காக உடனே அடுத்த செகண்டே வந்துட்டாராம். அதனால் அவர் பிரார்த்தனை பண்ணிட்டோம் அப்படின்னா, பக்தியோட பிரார்த்தனை பண்ணிட்டோம் அப்படின்னா அது நம்மளுக்கு நிச்சயம் நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய மனக்கசப்புலாம் நீங்கி சந்தோஷத்தை, வீட்டில் சந்தோஷத்தை ஏற்படுத்தக்கூடிய ஒரு வாய்ப்பை இந்த நரசிம்மர் கொடுப்பார். இந்த கார்த்திகை மாதத்தில் கார்த்தால ரெண்டு நெய் தீபம் உங்கள் பூஜை ரூமில், சாயங்காலம் ரெண்டு நெய் தீபம், அந்த திரி மட்டும் எடுத்துகிட்டு இருக்கணும். டெய்லி அந்த திரியை எடுத்துடணும், அதேலே ஏற்றக்கூடாது. அதே மாதிரி அந்த நெய் மீந்து போய் அதில் ஒட்டியிருந்தா கூட அதை நல்லா ஒரு துணி வச்சு தொடச்சிட்டு வேறு நெய் வேறு திரி அதை போட்டு தான் ஏற்றணும். அந்த மாதிரி இந்த கார்த்திகை முப்பது நாளும் பண்ணின்னு வந்தோம் அப்படின்னா கணவன் மனைவிக்குள்ளே ஏற்படக்கூடிய மனக்கசப்புகள், சண்டை சச்சரவு, வீட்டில் ஆஃபீஸ் போயிட்டு வந்தால் வீட்டில் நிம்மதியே இல்லை, இது அங்கே கிடையாது, எப்பவுமே சண்டையாகவே இருக்கும், வீட்டை விட்டு வெளியில் போனாவே நிம்மதியாக இருக்க அப்படின்னு சில பேர் நினச்சிப்பாங்க. அதெல்லாம் இருக்கக்கூடாது. எப்படாப்பா வீட்டுக்கு வந்தால் ஒரு நிம்மதியாக இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறோம் இல்லையா, அந்த நிம்மதி இருக்கணும், வீட்டுக்கு வந்தால் ஒரு சந்தோஷம் இருக்கணும் அப்படின்னு சொல்லி பிரார்த்தனை பண்ணிட்டு அந்த விளக்கை ஏற்றுங்க. இந்த மாதிரி ஏற்றின்னு வந்தோம் அப்படின்னா நரசிம்மருடைய கடாட்சத்தினால வீட்டில் ஏற்படக்கூடிய சண்டை சச்சரவுகள், கணவன் மனைவி கூட ஏற்படக்கூடிய சண்டை சச்சரவுகள் நீங்கும். ரெண்டாவது, நம்ம குழந்தைங்க சொல் பேச்சை கேட்கலையே, ரொம்ப அடமெண்ட்டாக இருக்கு அப்படின்னு சொல்லி நினைக்கிறவா அவளுக்கும் இதே தான், இதே ரெண்டு வழக்கேற்றி குழந்தைகள் வந்து நம்ம சொல் பேச்சை கேட்கணும், தீய வழிகளில் போகாமல் நல்ல பசங்களோட சாவகாசம் ஏற்பட்டு நல்ல படிப்பில் நல்ல சத் விஷயங்களை கற்றுக்கணும், நல்ல சில கலைகளை கற்றுண்டு நல்ல நல்ல வளர்ச்சியாக வரணும் அப்படின்னு சொல்லி பிரார்த்தனை பண்ணிங்க. தீய வழியில் போகாமல் இருக்கணும்னு சொல்லி பிரார்த்தனை பண்ணிட்டு இந்த நரசிம்மரை தியானம் பண்ணுங்க. நாராயண நரசிம்மா, நாராயண வீரசிம்மா, நாராயண குரூரசிம்மா, நாராயண பத்ரசிம்மா, நாராயண நேத்திரசிம்மா, நாராயண ரௌத்ரசிம்மா, அனந்தசிம்மா ராஜசிம்மா, ஜெயசிம்மா ரூபசிம்மா, அபபயங்கர ரூபசிம்மா, இரண்ய கசிபு ஆரசிம்மா, நமஸ்தே நமஸ்தே லக்ஷ்மி நரசிம்மா. உங்களுக்கு தெரிஞ்ச நரசிம்மருடைய மந்திரத்தை சொல்லுங்க. அப்படி இல்லையே அப்படின்னாக்கா, என்னுடைய குறை தீர்ப்பவனே, வீட்டில் சந்தோஷத்தை கொடுப்பவனே, நரசிம்மனே, லக்ஷ்மி நரசிம்மனே, பிரகலாத வரதனுக்கு உடனே வந்து அருள் புரிந்தவனே, லக்ஷ்மி நரசிம்மனே, என்னை காத்தருள்வாய் அப்படின்னு சொல்லி தமிழிலே சொல்லுங்க. எந்த இது வந்தாலும் பெருமாள் ஏற்றுப்பார். நம்மளுக்கு தெரிஞ்ச மொழியில் சொல்லலாம். மந்திரம் that put hmm ஹுட் ஷட்னு சொல்லணும்னு அவசியமே இல்லை. உங்களுக்கு தெரிஞ்ச தமிழ் மொழியிலேயே நீங்கள் அதை சொல்லிட்டு இந்த டெய்லி அதை வழக்கேற்றிட்டு இந்த மாதிரி ஏதோ தெரிஞ்சதை சொல்லுங்கள். என்னுடைய மனக்கவலையை தீர்ப்பாய் அப்படின்னு சொல்லி சொல்லுங்கள். அதாவது ஆந்திராவில் ஒரு கிராமத்தில் ஒரு நரசிம்மர் கோயில் இருந்துதான். அந்த நரசிம்மர் கோயிலில் ஒரு பட்டாச்சாரி, அதை அவருக்கு பூஜை பண்ணக்கூடிய பட்டர் ரொம்ப விமர்சையாக பண்ணிட்டுருக்கார். எல்லாருக்குமே முதுமை வந்துடும் இல்லையா, யாராக இருந்தாலும் அந்த முதுமைன்றது வந்துடும். இல்லை, அந்த முதுமை வந்துடுது. அந்த பட்டாச்சாரிக்கு முதுமை வந்துடுதான். முதுமை வந்த உடனே கண் பார்வை குறையுது, கை கால்லாம் ஒரு நடுக்கம் ஏற்பட்டு போகிறது. பூஜைகள் பெருமாளுக்கு கணீர்னு அந்த கத்தியெல்லாம் சொல்ல முடியல, நரசிம்மர் கத்தியத்தை சொல்ல முடியல, நரசிம்மர் ஸ்லோகம் சொல்ல முடியல. அவருக்கு உண்டான இதுவெல்லாம் கை காலெல்லாம் தடுமாறுது. பிரார்த்தனை பண்ணிக்கிறார். அப்புறம் திடீர்னு அவருக்கு ரொம்ப உடம்பு முடியாமல் போகிறது. அப்போ பெருமாளுடைய ஆராதனம் பண்ணணுமே எப்படி அப்படின்னு சொல்லி இது பண்ணும்போது, அப்போது அந்த ஊரில் நரசிம்மரே ஒரு சின்ன குழந்தையாக வந்து நரசிம்மர் அவருக்கு ஹெல்ப் பண்ணாராம். பிரகலாதன் மாதிரி பிரகலாதன் மாதிரி வந்து அந்த நான் பட்டாச்சாரிக்கு ஹெல்ப் பண்ணியிருக்கார். ஹெல்ப் பண்ணிவிட்டு அவருக்கு கடைசி வரைக்கும் கூடவே இருந்து அந்த ஆராதனத்தை பண்ணி ஒரு நாள் விமர்சையாக சுவாதி நட்சத்திரம் அன்னைக்கு நரசிம்ம ஜெயந்தி அன்றைக்கி ரொம்ப விமர்சையாக நடக்கும்போது அந்த இதுவெல்லாம் முடிஞ்ச உடனே அவருக்கு அந்த சொர்க்கலோக பதவி, வைகுண்ட பிராப்தின்னு சொல்கிறா இல்லையா, பெருமாளுடைய பாதத்தில் அவர் சரணடைஞ்சிற மாதிரி அவர் பண்ணேராம். அந்த மாதிரி நம்மளுக்கும் கடைசி காலத்தில் எந்த நோய் நொடி இல்லாமல் படுத்த படுக்கையாக இல்லாமல், சில பேர் நம்ம சொந்த பந்தங்களே பார்த்தீங்கன்னா வயசான காலத்தில் சொந்த அப்பா அம்மாவையே டக்குன்னு போயிட்டா ஒரு நாலு நாள் அழுதுட்டு கூட அந்த ஆறுதல் பண்ணிக்கிறான். அதை படுத்த படுக்கை ஆகிட்டான்னா இன்றைக்கி பண்ணுறதுக்கு ஆள் இல்லை. பக்தியோடு நான் அவளுக்கு அந்த நம்மளை வளர்த்தாலேன்ற அந்த பாசத்தோடு பண்ணுறதுக்குரிய ஆள் இல்லை. யாருக்கும் இப்போ நேரம் இல்லை, பொறுமை இல்லை, பாசம் இல்லை. அதனால் எல்லாரும் பெருமாளை பிரார்த்தனை பண்ணிங்க. அதுக்காக இப்பயே போயிடணும்னு சொல்லலை, கடைசி காலத்தில் நல்லா ஆரோக்கியமாக இருக்கணும். ஆரோக்கியத்தோட கடைசி காலத்தில் பெருமாள் டக்குன்னு நம்மளை கூட்டு போகணும்னு சொல்லி எல்லாரும் பிரார்த்தனை பண்ணிங்க. இந்த கார்த்திகை மாதத்தில் எளிய பரிகாரம் சொல்லியிருக்கேன், முடிஞ்சவா இந்த பரிகாரத்தை பண்ணிடுவாங்க. அதே மாதிரி நரசிம்மர் பார்த்தீங்கன்னா உடனே இறங்கி வரக்கூடிய ஒரு தெய்வம். அந்த நரசிம்மர் நம்மளை வந்து என்றைக்குமே கைவிட மாட்டார். அவர் படத்தை வீட்டில் வச்சுக்கலாமா அப்படின்னு சொல்லி தான் கேட்குறாங்க. கண்டிப்பாக வச்சுக்கலாம். சரியா? இப்போது ஒருத்தர் கேள்வி கேட்டிருக்காரு, இதுக்கெல்லாம் நான் அப்புறம் பார்த்து பதில் சொல்கிறேங்க உங்களுக்கு. அதாவது நரசிம்மரை காட்சி கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி ஒரு முனிவர் ரொம்ப தீவிரமான தவத்தில் இருக்கார். ஒரு காட்டில் உட்காந்து நரசிம்மரை எனக்கு காட்சி கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி ஒரு தீவிர பக்தர் அவர் வந்து நரசிம்ம தியானம் பண்ணிட்டு இருக்கார். அப்போது அந்த ஊரில் இருக்கக்கூடிய ஆடு மாடு மேய்க்கிறவன் பக்கத்தில் மலைவாசி அவன் அப்படிக்கா போய் வந்துட்டு இருக்கான். இவரை டெய்லி பார்க்குறான். ஒரு நாள் இவன் இவர் ஏன் இங்கே உட்காந்துட்டு இருக்காரு, இந்த மாதிரி இருக்காரு அப்படின்னு சொல்லி இவரை தட்டி எழுப்புறான். தட்டி எழுப்பிட்டு, சுவாமி என்ன என்ன வேணும் உங்களுக்கு அப்படின்னு உடனே, இல்லைப்பா உனக்கு அதை பற்றி தெரியாது, நான் நரசிம்மர்னு ஒருத்தர் இருக்கார், அவர் வந்து எனக்கு காட்சி கொடுக்கணும்னு சொல்லி நான் தியானம் பண்ணிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாராம். அவர் எப்படி இருப்பார் சாமி, அவர் இருந்திருந்தால் எனக்கு தெரிஞ்சிருக்குமே, இந்த காட்டில் தான் இருக்காருன்னா இவனுக்கு என்ன தெரிய போகிறது அப்படின்னு சொல்லி காட்டில் தான் இருக்கார் அவர் அப்படின்னு சொல்லி அந்த முனிவர் வந்து அந்த ஆடு மாடு மேய்க்கிறவங்ககிட்ட கிண்டலாக சொல்கிறாராம். அந்த காட்டில் தான் இருக்கார் அவர், அவர் உனக்கெல்லாம் வரமாட்டார்ப்பா, உனக்கெல்லாம் காட்சி தர மாட்டார், அது நான் பிரார்த்தனை பண்ணிட்டு இருக்கேன், இந்த மாதிரி ஜெபம் பண்ணால் தான் எனக்கு காட்சி கொடுப்பார் அப்படின்னா. அதுக்கு அந்த ஆடு மாடு மேய்க்கிறவன் சொல்கிறான்னா, அந்த மாதிரி காட்டில் இருந்தேன்னா எனக்கு தெரிஞ்சிருக்குமே, நான் இதே காட்டிலேயே பிறந்து இங்கேயே வளர்ந்து இங்கேயே இருக்கேன், எனக்கு தெரிஞ்சிருக்குமே, அவர் எப்படி இருப்பார் சொல்லுங்க அப்படின்னு உடனே, அவர் சிங்க முகம் மனுஷ உடலாக இருப்பார் அப்படின்னு உடனே, சரி அந்த மாதிரி இங்கே இருக்காரு அப்படின்னா நிச்சயமாக இருக்கார் அப்படின்றார் இந்த முனிவர். கண்டிப்பாக இங்கே தான் இருக்கார், இந்த காட்டில் தான் இருக்கார். அப்போ தான் இவன் போவான், நம்மளை தொண தொணன்னு கேட்காம கேள்வி கேட்க மாட்டான், இவன் போவான்னு சொல்லி நிச்சயமாக அந்த காட்டில் தான் இருக்கார் அப்படின்னு உடனே, சரி சுவாமி, அப்படி அவர் நிச்சயமாக இங்கே இருக்காருன்னா இன்றைக்கி சாயங்காலத்துக்குள்ளே அவரை நான் பிடிச்சின்னு வந்துடுறேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறான். அதே மாதிரி இவனும் போய் தேடுறான். அந்த சாயங்காலத்துக்குள்ளே பிடிக்க முடியல அப்படின்னா நீ என்ன பண்ணுவ அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. என்னுடைய உயிரையே மாய்ச்சிக்கிறேன், உங்ககிட்ட நான் பிடிச்சின்னு வந்து கொடுக்க முடியலன்னா என்னுடைய உயிரை நான் மாய்ச்சிக்கிறேன் அப்படின்னு சொல்லி அந்த ஆடு மாடு மேய்க்கிறவன் சொல்லிவிட்டு இந்த முனிவர்கிட்ட சொல்லிட்டு போய் தேடுறான். எல்லா இடத்துலையும் தேடுறான், எங்கேயுமே கிடைக்கல. அதாவது சாயங்காலம் நேரம் ஆகி போகிறது. இப்போ நம்ம இந்த மாதிரி வாக்கு கொடுத்துட்டோம் அந்த முனிவருக்கு, இனிமேல் நம்ம உயிரோடு இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி ஆலமர விழுது இருக்குது, அதை எடுத்து கழுத்தில் சுற்றிட்டு இருக்கிறான், தன்னுடைய உயிர் போட்டோம் அப்படின்னு சொல்லி. இருக்கும்போது சிங்கம் கர்ஜிக்கிற மாதிரி ஒரு குரல். பார்த்தா அந்த முனிவர் சொன்னார் இல்லையா, சிங்க முகம் மனுஷ உடல், அவர் எதிர நடந்து வராராம். நடந்து வரும்போது உன்னை தான் தேடிட்டு இருக்கேன் வா, நான் ஏன் சாவணும் வான்னு சொல்லி அந்த ஆலமர விழுதில் போட்டு கட்டி அவரை இழுத்துன்னு வரானாம். அவருக்கு தெய்வம்னு தெரியல. அவரை இழுத்துன்னு வரும்போது முனிவர்கிட்ட கொண்டு வந்து நிறுத்துறான். முனிவர் கண்ணுக்கு தெரியல. யாருக்காக பல வருஷமா யாரை பார்க்கணும்னு தவம் பண்றாரோ அவருக்கு பெருமாள். பல வருஷமா தவம் பண்ணிட்டு இருக்காரோ அவருக்கு பெருமாள். ஒருத்தன் யாரு தன்னை நம்பி தன்னுடைய உயிரையே போட்டோம் அப்படின்னு சொல்லி கொடுக்குறானோ அவனுக்கு காட்சி கொடுக்குறாரா. இதை புடிச்சுன்னு வந்துட்டேனா சாமி, புடிச்சுன்னு வந்துட்டேனே அப்படின்னு சொல்லி அந்த ஆலமர விழுத கையில் பிடிச்சிட்டு அவன் காட்டுறான். அந்த முனிவருக்கு காட்டுறான். முனிவர் சொல்கிறாரா, எங்கப்பா என் கண்ணுக்கு தெரியலையே அப்படின்னு சொல்லி. அப்போது முனிவர் இல்லை வச்சுருக்கேன் பாருங்க, நீங்கள் சொன்ன அதே சிங்க முகம் மனுஷ உடல் பிடிச்சிருக்கேன் பாருங்க கையில் அப்படின்னு ஒன்று தான் அந்த முனிவர் கதறி அழுதாராம். பெருமாளே, அவனுக்கு காட்சி கொடுத்துருக்கே, எனக்கு உனக்காக தவம் பண்ணிட்டு இருக்கிறேன், எனக்கு காட்சி கொடுக்கலையே அப்படின்னு சொல்லி அந்த முனிவர் கத்துறாரு, அழுகிறாராம். அப்புறம் தான் மேலேருந்து ஆகாசவாணியாக ஒரு குரல் கேட்டுதான், உன்னை விட அவனுடைய பக்தி ஒசந்ததாக இருந்தது, அதனால தான் அவனுக்கு முதல்ல காட்சி கொடுத்தேன் அப்படின்னு சொல்லி சொன்னாராம். இந்த கதையிலேருந்து நம்மளுக்கு என்ன தெரியுது அப்படின்னா, பக்தி, அதாவது உண்மையான பக்தி, அவரை நம்பிட்டோம் அப்படின்னா நான் கைவிட மாட்டாராம். அதனால் இந்த கார்த்திகை மாதத்தில் பெருமாளுடைய கடாட்சம் கிடைக்கணும் அப்படின்னு சொல்லி பிரார்த்தனை பண்ணிட்டு அவருடைய அர்ச்சனையை முடிஞ்சால் படிச்சுட்டு வாங்க. தமிழில் கூட இருக்குது, அந்த அர்ச்சனையை படிச்சுட்டு வாங்க. இல்லை உங்களுக்கு தெரிஞ்ச அந்த கா நரசிம்மருடைய ஸ்லோகங்களை சொல்லுங்க. ஒன்றுமே தெரியலையா பிரார்த்தனை பண்ணிங்க. ஓம் நரசிம்மாய நமக, அப்படி இல்லையா ஓம் நரசிம்மனே போற்றி, என்னை காப்பவனே போற்றி, கார்த்திகை மாதத்தில் வந்து என்னை காத்தருள்வாய் போற்றி அப்படின்னு சொல்லி சொல்லிடுவாங்க. பெருமாளுடைய கடாட்சத்தினால எல்லாருக்கும் சௌக்கியம் உண்டாகணும், சந்தோஷம் உண்டாகணும். திரும்ப இன்னொரு முறை சொல்கிறேன், எளிய பரிகாரம். கணவன் மனைவிக்குள்ளே ஏக நட்சத்திரம், ஒரே நட்சத்திரமாக கல்யாணம் பண்ணிட்டு வா. இந்த கார்த்திகை மாதத்தில் காலை நேரத்துலேயோ அல்லது மாலை நேரத்துலேயோ இரண்டு வழக்கு நெய் தீபம் ஏற்றி பிரார்த்தனை பண்ணிட்டு வந்தோம் அப்படின்னா கணவன் மனைவிக்குள்ளே ஏற்படக்கூடிய சண்டை சச்சரவுகள் நீங்கும், வீட்டிலேயே சந்தோஷம் உண்டாகும். குழந்தைகள் அடம் பிடிக்கிற குழந்தைகள், தீய பழக்கத்துக்கு போயிருக்க குழந்தைகளுடைய புத்திலாம் மாறி அப்பா அம்மா சொல் பேச்சை கேட்டு ஒரு நல்ல வழியில் நல்ல பாதையில் சத் விஷயங்களை கற்றுக்கூடிய குழந்தைகளாக அவ வளரணும். அதுக்கு உண்டான வழிவகை தான் இந்த எளிய பரிகாரம். இதை முடிஞ்சவா பண்ணிடுவாங்க. ஓம் வஜ்ரநகாய வித்மஹே தீஷ்டதம் ஷட்ராய தீமகி தன்னோ நரசிம்ம பிரச்சோதயாத். காணொலியை இதோட முடிச்சுக்கிறேன். கமெண்ட்ல சொல்லுங்கள். இது மாதிரி அடுத்த காணொலியில் பார்ப்போம். நன்றி, வணக்கம்.